சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல முதல் நோட்ஸ் வந்தாச்சு. ஜஸ்ட் 30 பக்கம் நீங்க படிச்சு முடிச்சுட்டா மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் நேரடியாவே கேட்பாங்க. அதுக்கு நமக்கு 2 எவிடன்ஸ், ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. ஒன்று கடந்த 10 வருஷ Group 2 கொஸ்டின், ரெண்டாவது ஃபைனலாக நடந்த கடைசியாக நடந்த 2025 Group 4 exam question. கூடவே இந்த 30 பக்கத்துக்கு நான் எப்படி நோட்ஸ் எடுத்துருக்கேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பழைய புக்கில் எங்கே வராங்க, அதில் அந்த பாடல் வரி பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதை பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன் ஒரு பக்கம். நெக்ஸ்ட் இதே நாலடியார் புது புக்கில் எங்கே வராங்க, அதில் பாடல் வரி, அதுக்கப்புறம் நூல்வெளி, இந்த மாதிரி புது புக்கும் பழைய புக்கும் எங்கே இருக்குதோ புக்கே கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை மேபி டைப் பண்ணால் 20 பக்கம் தான் வரும். ஸோ நான் புக்காக கொடுத்துட்டா ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் கான்ஃபிடண்ட்டாக படிப்பீங்க அப்படின்றதுக்காக தான் பேஜ் எண்ணிக்கை ஏறி இருக்கு ஒரு 10 பக்கம். மற்றபடி இது ஈஸி, கடகடகடன்னு படித்து முடிச்சிடலாம். ஸோ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 2 விஷயம் சொல்லணும். ஒன்று, அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் சொல்லணும் இல்லையா, ப்ளஸ் இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்னு ஓவர் வியூ சொல்லணும் இல்லையா. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2025 Group 4க்கு இந்த தலைப்பில் நோட்ஸ் கொடுக்கும்போது உங்ககிட்ட சொல்லியிருந்தோம், இது ரொம்ப முக்கியமான தலைப்பு, கண்டிப்பாக 1 அல்லது 2 கொஸ்டின் டைரக்டாக கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அன்பார்ச்சுனேட்டாக 3 கேள்வி நேரடியாகவே கேட்டு வச்சிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்றதும் அந்த வீடியோவில் ஓவராலாக பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2025 Group 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஏலாதியில் இடம் பெறாத மருந்து பொருள் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எங்க இருக்குதுன்னா, ஏலாதின்றது 10th old புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் கிடையவே கிடையாது. இதுல நூல் குறிப்புல பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சுக்குன்றது இதோ இருக்கா. நெக்ஸ்ட் திப்பிலின்றது இதோ இருக்குதுக்கா. நெக்ஸ்ட் கண்டாங்கத்திரின்றது இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சிறு நாவர் பூ அப்படின்னு இருக்கா, அது இருக்கு பாருங்க. ஸோ அப்படி பார்த்தா கண்டாங்கத்திரி மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரி, ஏன்னா 3 மட்டும் தான் தவறு, பொருந்தலை. ரைட்டா? ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான்மணிக்கடிகை என்ற நூல் இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயரை சூட்டுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நான்மணிக்கடிகையும் 6th old புக்கில் மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. அதில் ஆசிரியர் குறிப்புல இருந்து கேட்டிருக்காங்க. போன கொஸ்டின் நூல் குறிப்பே, இது ஆசிரியர் குறிப்பு. என்னன்னா, இதோட ஆசிரியர் விளம்பி நாகனார். இதுல விளம்பின்றது ஊர் பெயர், நாகனார்ன்றது இயற்பெயர். இருக்கு பாத்தீங்களா? ஆடே. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், கரெக்டா? அதுக்கு அடுத்தது Seventh new old book, sorry seventh old புக்கில் திரிகடுகம் அப்படின்ற தலைப்பில், முக்கியமாக திரிகடுகம் ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஸோ இதில் வந்து செவன்த் ஓல்டு புக்கில் திருக்கடிகத்தில் ஒரு 3 பாடல் பாக்ஸ் இருக்கும். அதில் மூணாவதுல லாஸ்ட் லைனை கேட்டிருக்காங்க, தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் தான் கேட்டிருக்காங்க, இது எந்த பாடலில் வருது, எந்த இதுலன்னு. இதுக்கு ஆன்சர் திரிகடுகம். புரியுதுங்களா? ஸோ ஒரு பாடல் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மீதி எல்லாம் டைரக்டாகவே கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, போன Group 4 எக்ஸாமில் 2025 Group 4 எக்ஸாமில் இந்த தலைப்பில் 3 கேள்வி கேட்டிருக்காங்க, 3மே டைரக்டாக தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன் புது புக்கில் எடுக்கல பழைய புக்லேயே எடுத்திருக்காங்கன்னு கேட்டால், மோஸ்ட் ஆஃப் ஆல் தலைப்பு பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் இல்லவே இல்லை. அப்புறம் எங்கே போய் எடுக்கிறது? ஸோ நான் இது என்ன தலைப்புன்னு சொல்லவே இல்லை. நம்ம சிலபஸ், புது தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா யூனிட் 7ல் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு 15 கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்களா? அதில் திருக்குறளுக்கு அடுத்ததா ஹைலைட் பண்ணியிருக்க பாருங்க, அறநூட்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழிக்காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல நல்லா பாருங்களேன், இந்த தலைப்புல இப்ப நாலடியார்னு எடுத்துக்கிட்டா 6th old புக்ல இயல் 2ல வராரு. அதே மாதிரி 7th new புக்ல இயல் 2ல வராரு. புது புக்லயும் பழைய புக்லயும் இருக்கு. ஆனா நான்மணிக்கடிகை எடுத்துக்கிட்டா 6th old புக்ல இயல் 3ல மட்டும்தான் இருப்பாரு, வேற எங்கேயுமே கிடையாது. அதுக்கு அடுத்தது இதே பழமொழி 400 எடுத்துக்கிட்டா 6th old புக்ல இயல் 4ல வராரு. ஆனா 7th new புக்ல இயல் 7ல வருது. ஸோ நாலடியாரும் பழமொழி 400 புது புக்கில் இருக்கு, ஓகேவா, பழைய புக்கில் இருக்கு. ஆனால் திரிகடுகம் பார்த்தீங்கன்னா 7th old புக்கில் இயல் 4லையும், முதுமொழி காஞ்சின்னு பார்த்தீங்கன்னா 7th old புக்கில் இயல் 2லையும் வராரு. இப்போ நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக முதுமொழி காஞ்சிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து சிறுபஞ்ச மூலம் பொறுத்த வரைக்கும் 9th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் வராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏலாதின்னு எடுத்துக்கிட்டா ஏலாதியை பொறுத்த வரைக்கும் 10th old புக்கில் இயல் 1ல மட்டும்தான் வராரு. அப்படி பார்த்தா அதே மாதிரி இன்னா 40 8th old புக்கில் வருது. ஸோ இதில் இவ்வளோ பெரிய சிலபஸில் நான்மணிக்கடிகை, திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, அதுக்கப்புறம் இன்னா 40, இது எல்லாமே ஓல்டு புக்கில் தாங்க இருக்குது, புது புக்கில் கிடையவே கிடையாது. ஓகேவா? ஔவையார் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6th new புக்கில் இயல் 4ல வராங்க. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட 80% பழைய புக்கில் தான் இந்த டாபிக் கவர் ஆகுது. அதனால தான் பழைய புக்கில் டைரெக்டாக கேட்குறாங்க.
புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், கடிகை எடுத்துக்கிட்டா பழைய புக்கில் தான் வருதுன்னு சொன்னேன், அது அப்படியே கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து திருக்கடிகம் ஓல்டு புக்கில் தான் இருக்குது. இதில் தான் வந்து Group 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க பாடல். இதில் வந்து பார்த்தா ஒரு 3 பாடல் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இந்த முறை படிச்சுங்க. பழமொழி 400 பொறுத்த வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் இருக்குது, அதை அப்படியே கொடுத்தாச்சு. ஸோ முடிஞ்சாலும் கிடையாது 30 பக்கம் தானே, ஈஸியாக படிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த புக் பேக் கொஸ்டின்லாம் நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன், அதில் பார்த்துங்க. சிறுபஞ்ச மூலம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதனால ஞாபகம் வச்சுங்க. ஸோ படிக்கும் போதே இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை செலக்ட் பண்ணி அதை நல்லா படிச்சுக்கணும். சரிங்களா? போன எக்ஸாமில் கேட்டது திருப்பி இந்த எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முதுமொழிக்காஞ்சி, நான் உங்களுக்கு சொல்கிறது சிறுபஞ்ச மூலம் முதுமொழிக்காஞ்சி, இந்த ரெண்டு தலைப்பில் ஒரு கொஷின் கன்ஃபார்மாக இருக்கும், அதை ஞாபகம் வச்சுங்க. நான் இப்பயே சொல்லிட்டேன். ரைட்டா? ரைட்டுப்பா. அதுக்கப்புறம் ஏலாதி 10th புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஔவையார் பாடல். ஸோ இந்த ஔவையார் பாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புது புக்கு பழைய புக்குலாம் நிறைய வள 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 வளன்னு இருக்கும். இதெல்லாம் கதை தான், அதனால ரொம்ப போதேன்னு நீங்கள் பார்க்காதீங்க. ஜஸ்ட் அந்த பாக்ஸ் கொஷின்லாம் படிச்சுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒன்லைனர் வேணும் அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள், ஒன்று பிடிஎஃபாவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நான் வெப்சைட்லேயோ போட்டு கொடுத்துட்றேன். சரிங்களா? அப்படியே படிக்கிற மாதிரி. ஓகே, இப்போ வந்து ஒரு 28 பக்கம். சரிங்களா? முடிஞ்சிருச்சு. 28 பக்கத்தில் முதல் 2 பக்கம் வந்து இதுவே கொடுத்துருந்தேன். அப்படி இப்படி பார்த்தா ஒரு 25 பக்கம் தான் வரும். கரெக்டா? கரெக்டு. அதனால் நான் 20 பக்கத்தில் வச்சு கொடுத்துடலான்னு சொன்னேன். ஸோ கடைசியாக வந்தால் நான் கடந்த 10 வருஷம், அதாவது 2013 Group 2ல இருந்து 2024 Group 2 வரைக்கும் அனலைஸ் பண்ணியிருக்கேங்க. அதில் எங்களே கொஞ்சம் பாருங்களேன். 2013 Group 2ல 1, 14 Group 2ல 1, 15 16 Group 2ல தலா 2 கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 17 Group 2ல 1, 18 Group 2ல 1, 22 Group 2ல 1, 24 Group 2ல 2 கேள்வியே கேட்டு முடிச்சுட்டாங்க. சூப்பர் இல்லை? அப்படியே நீங்கள் ஓவராலாக பார்த்தா கடந்த 10 வருஷம் ஒரு 9 எக்ஸாம் வந்திருக்கு. 9 எக்ஸாமில் 3 எக்ஸாமில் 2 கேள்வி, மீதி எல்லா எக்ஸாம்ல ஒரு கேள்வி. அதாவது இந்த தலைப்பில் ஒரு கேள்வி கூட கேட்காம எக்ஸாம் நடந்ததே இல்லை. அதுக்கே அது 52 தலைப்பு இருக்கும்போது, சொல்றது புரியுதா? 52 தலைப்பு பழைய சிலபஸ் இருக்கும் போதே இந்த அறநூட்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தவங்க இப்போ 15 கேள்வி ஒரு பர்டிகுலர் சிலபஸ்லேருந்து கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இலக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு திருக்குறள் ப்ளஸ் அறநூட்கள் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. மீதி எல்லாம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு தான் இருக்குது. புரியுதா? அப்படின்னும் போது திருக்குறள்ல ஒரு 3-4 கேள்வியும் இதுல ஒரு 2-3 கேள்வியும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருக்கும் தான் அந்த கொஷினே கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துங்க. இதுக்கு வந்து கொஷின் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், ஆன்சர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ளஸ் நான் இங்கே லிங்கே கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்தீங்கன்னா Telegram குரூப்பு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்ம வந்து டெஸ்ட்டு, அதாவது தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், பொது அறிவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ண போகிறோம் குரூப் 2க்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி தான் ஆகணும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்றைக்கான கிளாஸுக்கான டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். அந்த டெஸ்ட்லாம் அடித்து பார்த்துங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அந்த பிடிஎஃப்னு இருக்கும்ல, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? நம்ம என்னன்னா இந்த தலைப்பு யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் 15 கேள்வி கேட்க போகிறாங்க. நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் டைம் வச்சுருக்கோம். ஒரே வாரத்தில் நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்து முடிச்சிடலான்னு. ஸோ நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக அந்த நோட்ஸ்